ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, வாழ்க்கை முடிந்து போகவில்லை. என் செல்லமே, அப்பா இருக்கிறேன் அல்லவா? உன் மன வலிகளை போக்க கலங்காமல் தைரியமாக இரு. முதலில் மனதை அமைதிப்படுத்து, தைரியம் கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் அப்பா உன் முன்னே இருக்கிறேன், உன்னோடு பேசுகிறேன். என் கண்களை உற்று கவனி. என் வார்த்தைகளிலுள்ள அர்த்தத்தை உன் இருதயத்தில் பதியவை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள், துரோகங்கள் உன்னை பாடாய்படுத்தியது. என் செல்ல பிள்ளையான நீ மன வலிகளில் துடித்து கதறினாய். உன் கண்ணீரை துடைக்க உன் சுற்றமும் நட்பும் மறுத்தது. என் பிள்ளையே, அந்த நிலையில்தான் என் செல்ல பிள்ளையான நீ உன்னை சுற்றியுள்ள போலியான உறவுகளை உணர்ந்து கொண்டாய். இதை நீ உணர்வதற்காகவே இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. என் அன்பு பிள்ளையின் அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் எல்லாரும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் அல்லவா? அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் அவர்களை பற்றி பரமிலகுவாக நம்பும் என் செல்ல பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். இப்போது என் பிள்ளை அதை புரிந்துவிட்டது. என் செல்லமே, உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை நான் இனிமையாக மாற்றிக் கொடுப்பேன். கலங்காதே. உன் கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கத்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்விலுள்ள அத்தனை துன்பங்களையும் நீக்கி உன்னை சந்தோஷமாக இன்பமாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையின் வாழ்வில் நீ விரும்பிய உறவு உன்னை விட்டு சென்று விட்டது என்று இரவெல்லாம் தூங்காமல் என் செல்ல பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. உன் ஆழ்மனதில் அடிக்கடி ஒரு கேள்வி வந்து போய்க்கொண்டே இருக்கிறது. அப்பா, நான் என்ன தவறு செய்தேன்? நான் எந்த தவறும் செய்யாமல் நான் விரும்பிய உறவு ஏன் என்னை நிராகரித்தது என்று. என் செல்லமே, நீ தவறேதும் செய்யாமல் மிகவும் உண்மையாக இருந்தாய் பார்த்தாயா? அதற்குத்தான் அவர் உனக்கு இந்த தண்டனையை கொடுத்து விட்டார். கவலைப்படாதே, உண்மை என்றும் தோற்காது. தர்மமே இறுதியில் வெல்லும். உனக்கு சோதனை வருவது போல் தோன்றலாம், ஆனால் உன் கைகளை உன் தந்தையாகிய சாய் இறுக பற்றி இருக்கிறேன். எப்போதும் என் கைகளிலிருந்து உன் கை நழுவவே செய்யாது. என் பிள்ளையே, உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கிச் சென்ற உறவு உண்மையான உன் அன்பை இழந்துவிட்டோமே என்று கண்ணீர் விடும் காலம் வெகு தொலைவில் இல்லை.
ஆனால் என் செல்ல பிள்ளையான உன் வாழ்வு இனிமேல் எப்படி இருக்கும் தெரியுமா? உன் சாய் நான் சொல்கிறேன், தெளிவாக கேள். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தபடி நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். நீ வாழ்வாங்கு வாழ்வாய். செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாக 16 செல்வங்களும் பெற்று என் அன்பு பிள்ளையான நீ பெருவாழ்வு வாழ்வாய். என் பிள்ளையே, உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர் உன்னிடம் நின்று கூட பேசும் தகுதியை இழந்திருப்பார். அந்த நேரத்தில் அப்பா இருக்கிறேன், எதற்கும் பயப்படாதே. முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. என் வாக்கை நம்பி நீ செயல்களில் இறங்கு. தியானம் செய்ய பழகு. தைரியமாக இருக்க வேண்டும். ஷாயின் பிள்ளையாகிய நீ இப்படி கோழைத்தனமாக அழக்கூடாது. இன்னும் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்ல வேண்டிய பாதைகள் நிறைய இருக்கிறது. அதை கடந்து செல்லாமல் இப்படி நொடிந்து போய் ஓரிடத்தில் அமர்ந்தால் எப்படி முன்னேறி சென்று அவர்களை கலங்க வைக்க முடியும் என்று என் அன்பு பிள்ளையான நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, என்னை பார். உன் வாழ்வின் விடியல் ஆரம்பித்து விட்டது. உன்னை வாழ வைக்க உன் தந்தையாகிய சாய்தேவா நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். என்னை நம்பி எழுந்து நில், தைரியம் கொள், நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வில் உள்ள அத்தனை சுமைகளையும் இன்னல்களையும் என் மீது சுமத்து. உன் அத்தனை சுமைகளையும் உன் தந்தையாகிய சாய்தேவா நான் ஏற்கிறேன். உன் மனதில் எந்த குழப்பமும் இல்லாமல் நடைபோடு, தைரியமாக இரு. உன் வாழ்வு சிறக்கும் என்றும் உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று நம்பு. என் பிள்ளையே, நீ நினைத்தபடி உன்னை சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். விட்டு சென்றவரை நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. அவர் உன்னை தேடி வரும் காலத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை கொள். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.